ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தானம் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம் வாழ்வில் சிறந்திருக்க தானம் செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த தானங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டாள் அம்பரமே தண்ணீரே அப்படிங்கிற அந்த 17வது பாசுரத்தில் நந்தகோபாலன் கண்ணன் பெருமானுடைய தந்தை, அந்த தந்தையானவர் எப்படிப்பட்ட தானங்களை செய்தார் அப்படின்னு அழகா நமக்கு தெரிவிக்கிறார். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அதுவும் ஏ போட்டு சொல்றா. அதை செய்யறதுக்காகவே வந்தவன் மாதிரி, ஏதோ பேருக்கு செய்யல. அம்பரமே, அம்பரமேனா வஸ்திரம், வஸ்திர தானங்களை செய்து கொண்டே இருந்தான். இந்த நன்னாளில் நாமும் வஸ்திர தானம் செய்வது சிறந்தது அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்கா. இந்த அம்பரமே பாசுரத்தன்று வஸ்திர தானம் செய்ய வேணும் அப்படின்றது பெரியோர்கள் காட்டி கொடுத்திருக்கா. அப்போ நந்தகோபாலன் எப்படிப்பட்ட வஸ்திரங்கள், எப்படி வஸ்திரங்களை வந்து அதுக்காகவே இவர் வந்தாரோ, புதிய துணி. அதே மாதிரி வஸ்திர தானம் செய்யும் போது நல்ல பொருளாக தானம் செய்ய வேண்டும். நாம எப்படி உபயோகப்படுத்துவோமோ அந்த மாதிரி இப்ப வஸ்திரங்களை தானம் செய்ய வேண்டும். ஒரு கடையில பார்த்தோம்னா போய் ஜாக்கெட் பெட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கறான். கேட்கும்போது அந்த கடைக்காரன் கேட்கறான், தைச்சு போட்டுக்கவா வச்சு கொடுக்கவா? அது என்ன தைச்சு போட்டுக்கவா வச்சு கொடுக்கவா? தனக்காக நான் தைத்து போட்டுக்கொள்ள, நான் தைச்சு போட்டுக்க போறேன்னா அதுக்கு வேற ஜாக்கெட் பெட்டு. வச்சு கொடுக்க வைத்து கொடுக்கறதுன்னா நவராத்திரி அது மாதிரி மற்றவாளுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு வேற ஜாக்கெட். இப்படி இருக்கலாமா? நாம போட்டுக்கிறது தான் அடுத்த வாளுக்கு கொடுக்கணும். அப்போ வஸ்திரங்களை தானம் பண்ணுவராக இருந்தார். அந்த தானம் பண்ணுவதற்காக அதை பார்த்தோம்னா வஸ்திர தானம் பண்றதுக்காகவே இவர் பிறந்திருக்காரோ அப்படின்னு தோணுமா அந்த பக்கம். இன்னொரு பக்கம் தண்ணீரே தீர்த்தம், நீரின்றி அமையாது உலகு. தீர்த்தம் எப்பவுமே எல்லாருக்கும் கிடைக்கணும். இப்ப கூட நிறைய தண்ணீர் பந்தல்லாம் வைக்கிறா. தண்ணீர் பந்தல்லாம் வச்சா என்ன, அந்த தண்ணீரை கொடுக்க வேண்டும். அவர் எப்படி பண்ணுவாராம் நந்தகோபாலன், நம்ம வெய்ய நாள்ல மட்டும்தான் தண்ணீர் கொடுக்குறோம். அவர் அப்படி இல்லை, தட்ப வெப்பத்திற்கு ஏற்றார் போல தண்ணீர் தானம் பண்ணுவாராம். எங்க குளிரான நாள் இருந்ததுன்னா சூடான தண்ணி கொடுப்பாராம். அதே வந்து வெயிலா இருக்கும்போது குளிர்ந்த நீர் கொடுப்பாராம். இப்படி அந்த தண்ணீர் தானம் செய்வதற்காகவே வந்தாரோ. இந்த பக்கம் பார்த்தா தண்ணீர் தானம் பண்ணிட்டு இருப்பார். அதை பார்த்த உடனே இவர் தண்ணீர் தானம் பண்றதுக்கே பிறந்திருக்காரோ அப்படின்னு தோணும். இந்த பக்கம் பார்த்தா வஸ்திர தானம் பண்றதுக்கே பிறந்திருக்காரான்னு தோணும். இன்னொரு பக்கம் பார்த்தா சோரே, நல்ல அழகான சாதங்கள் தானம், அன்னதானம்ன்றது எப்பவுமே நடந்துட்டே இருக்கணும். ஒவ்வொரு புறமும் பார்க்கும்போது அவர் அதற்காகவே பிறந்திருக்கிறார் அவர் அப்படின்னு தெரியும். அதனாலதான் ஆண்டாள் அழகா அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், இப்படிப்பட்ட தானங்களை செய்யக்கூடியவராக இருந்த நந்தகோபாலன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றான். அப்போ முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம வஸ்திர தானம் பண்ண வேண்டும், தண்ணீர் தானம் பண்ண வேண்டும், அடுத்தது அன்னதானம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத காட்டுறான்.
இதுல கண்ணன் பெருமான் எப்பவுமே அப்பாவை பின்பற்றி நடப்பார். அப்பாவை பின்பற்றி இவரும் நடந்தார். இவர் தானம் பண்ணாரா? கண்ணன் பெருமான் எங்க தானம் பண்ணார் அப்படின்னு கேட்க தோணும். முதல்ல வஸ்திர தானம் என்ன பண்றார்? சங்க சக்கர கதாபானே துவாரகானிலே அச்சுதா கோவிந்தா புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம் அப்படின்னு திரௌபதி ரெண்டு கைகளையும் மேலே தூக்கி கண்ணன் பெருமானை கிருஷ்ணா என்னை காப்பாற்றி எனக்கு வஸ்திர தானம், அதுவும் எங்கிருந்து? மதுராவிலிருந்து அவர் தானம் செய்தார். எப்போ ரெண்டு கையும் அவர் தூக்கினாலோ நீதான் எல்லாமே அப்படின்னு சொன்னாலோ அப்போ திரௌபதிக்கு வஸ்திர தானம், வஸ்திரம் சுரந்தார், வஸ்திர தானம் செய்தார். அடுத்ததா தண்ணீர் தானம். ஆழ்வார் பாடுறா, இஷ்டமான பசுக்களை இனிது பறித்து நீர் ஊட்டி. எம்பெருமான் பசுக்களை எல்லாம் அழகா தண்ணி காட்டுவாராம். அப்போ தீர்த்த தானம் ஆயிற்று, தீர்த்த தானமும் பண்றார். வஸ்திர தானம் ஆச்சு, தீர்த்த தானம் ஆச்சு. மற்றொன்று அன்னதானம். அன்னதானம் எப்போது பண்ணார் அப்படின்னு பார்த்தா அதையும் ஆழ்வார்கள் அழகாக காட்டுகிறார். அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யலரும் அடங்க பொட்டத்துற்று மாறி பகை புணர்ந்த பொறுமா கடல் வண்ணன் பொருத்த மலை. இந்த கோவர்தன மலை, அந்த மலைக்கு அவர் இந்த மாதிரி தானம் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த தானம் செய்ய வைத்தார். அவரே போய் அந்த தானங்களையும் செய்தார். அதற்கு அன்னதானம் செய்தார். அப்போ கண்ணன் பெருமான் தன்னுடைய தந்தையான நந்தகோபாலரை பின்பற்றி வஸ்திரதானம் செய்தார், தண்ணீர் தானம் செய்தார், அன்னதானம் செய்தார். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் அப்படிங்கிறத ஆண்டாள் அழகாக காட்டுகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.